ஏன்னா அவனுங்களுக்கே தெரியும் அவங்க அண்ணனுக்கு அறிக்கை எழுதுற அளவுக்கு அறிவு இல்லை.
அப்ப அந்த சட்னி கடைக்காரன் ஊருக்குள்ள போய் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரே புளிப்பு. இப்ப சந்தேகம் பலருக்கு என்னன்னா, சில்பா குமார் வந்து ஆனா ஆவண்ணாவா இல்ல விஜயா?
ரெண்டு பேரும் போட்டி போட்டு பேசுறேன்.
யாரு பெரிய சில்பா குமார்?
உட்சட்னி ராஜ்மோகன் யூடியூப்ல பேசுற
அதுல கூட இதெல்லாம் பேச மாட்டாங்க.
அறிக்கைன்னு எடுத்துட்டு வந்து ஒருத்தர் பேசுறது உலகத்துல எங்கேயாவது உண்டு.
ஏன் இருந்தா என்ன?
நீங்க கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போன விமானம் வந்து உங்களுடைய சொந்த விமானம். அதே மாதிரி பதினஞ்சு இருபது விமானத்தை வந்து நீங்க வெளிநாட்டுல பதுக்கி வச்சிருக்கிறீங்க. ஒரு படத்துக்கு நீங்க வாங்கின பணத்தினுடைய சம்பளத்தை சம்பளமே வாங்கலன்னு சொல்லிட்டு அந்த பணத்துல ஒரு தனி தீவு வாங்கியிருக்கிறீங்க. நானும் கருதுறேன், கருதுறதுக்கெல்லாம் நீ இப்ப பதில் சொல்லணும்.
ஏன் கருவுற?
ஹைலைட் என்னன்னா, Vijay சொல்றது கூட சரி ரைட்டு, இப்படி ஒரு தினுசா உருட்டுறதுக்காக சொல்றாரு. எடப்பாடியே தான் சொல்றாப்ல. சித்தப்பா கூட்டணியில இருக்கீங்க சித்தப்பா. ஒரு சாணு வயிற்றுக்கு தான் எல்லாத்தையும் விற்கிறேன். எல்லாத்தையும் எதுக்கு இந்த அறிக்கை எழுதுன? இதுக்கு தான் எழுதுன.
யாரு?
Vijay தான்.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஏன் இந்த தினமலர் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ்ல இப்படி ஒரு விளம்பரம் வரணும், இது வேணும், அவ்வளவுதான்.
என்ன நடிகர் Vijay எழுதியிருக்காங்க?
ஜோசப் Vijay எழுத வேண்டிய பத்திரிக்கை நடிகர் Vijay சரமாரி கேள்வி அப்படின்னு எழுதுதுன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற பாலிடிக்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பேச போற பாலிடிக்ஸ். சரி, இந்த அறிக்கை அவர் எழுதலைன்னு நீங்க எதை வச்சு சொல்றீங்க?
ஷூட்டிங்ல இருப்பாரு.
அவருக்கு ஆதரவா, அந்த அறிக்கைக்கு ஆதரவா தாவேக்காவில் எழுதுற சோசியல் மீடியா பசங்களே அப்புறம் எங்க அண்ணன் தாண்டா பண்ணாருன்னு சொல்றானே தவிர அறிக்கை எங்க அண்ணன் எழுதினாருன்னு சொல்லவே மாட்டான்.
ஆ,
ஏன்னா அவனுங்களுக்கே தெரியும் அவங்க அண்ணனுக்கு அறிக்கை எழுதுற அளவுக்கு அறிவு இல்லை.
அப்ப அந்த சட்னி கடைக்காரன் ஊருக்குள்ள போய் இப்படிதான் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அது நமத்து போன ஒரு சட்னியை வச்சுக்கிட்டு ஏண்டா
இல்ல ஊசி போன ஒரே புளிப்பு.
ஊசி பிருந்தாவன் ஹோட்டல்ல காலையில வைக்கிற தேங்காய் சட்னி சாயந்தரத்துக்கு இருக்காதுடா. என்னடா ஒரே சட்னியை எத்தனை நாளாடா வச்சு ஓட்டுறீங்க? நான் வந்து சட்னி கடையை இனிமேல் கீழே கலாய்க்க கூடாதுன்னு உறுதியா இருக்கிறேன்.
ஏன்?
திமுகல இருக்கிற ஒரு முக்கியமான அமைச்சரை சந்திச்சுட்டு போறாராம். ஏன் அப்பா என் வாயை கலர்றீங்க?
வரட்டும், மனம் திருந்தி வரட்டும். வைஷ்ணவி வந்தது போல, அன்று பத்மபிரியா வந்தது போல, அன்று மகேந்திரன் வந்தது போல, இன்று வைஷ்ணவி வந்தது போல.
சரி, இது இது வேணுமா வேணாமான்னு அப்புறம் சொல்றேன். சரி முடிவு.
அது அவங்க எடுக்க வேண்டிய முடிவு.
சரி ஓகே.
அது அறிவாலயத்தின் கையில் இருக்கக்கூடிய முடிவு. நாம் அதுல வந்து எந்த கருத்தும் சொல்வதற்கில்லை.
ஏன் வந்தாரு, எதுக்கு உள்ள வந்தாரு, ஒன்றும் எனக்கு சரி okay. Coming back to this அறிக்கை பாலிடிக்ஸ்.
ம்.
அண்ணன் Vijay அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை
இது ஆதவர்ஜுனா பேட்டர்ன்ல முந்தின நாள் அறிக்கை விட்டு மறுநாள் தினமலர்ல வர வைக்கிறது.
என்னாண்டு? அதேதான், அவர் தான்ப்பா எல்லா ஒர்க்கும் பண்ணி கொடுக்குறாரு.
சில்பா குமார்
மண்டை மேல இருக்க கொட்டையே மறந்துட்டு.
நீங்க வேற, பல பேர் சில்பா குமார்னு சொல்லுவாங்க. நமக்கு என்ன பெருமைன்னா ஏன் அவர் சில்பா குமார்ன்றதை நாம மட்டும்தான் விளக்கி இருக்கணும்.
ஏன் சில்பா குமார் நாம அது ஃபர்ஸ்ட் வந்து சமூகத்துக்கு வந்து ஒரு ஆபாச கமாண்ட் போல இருந்தது.
இப்ப சந்தேகம் பலருக்கு என்னன்னா, சில்பா குமார் வந்து ஆனா ஆவண்ணாவா இல்லை விஜயா,
ரெண்டு பேரும் போட்டி போட்டு
யாரு பெரிய சில்பா குமார்?
ஆக்சுவலா வந்து அந்த கேரக்டர், அந்த படத்துல இருக்கக்கூடிய கேரக்டர் வந்து ரியல் லைஃப்ல பொருந்தி போறது வந்து விஜய்க்கு தான்.
ஜெயிக்கிறான்.
ஆதவர்ஜுனா இனிமேல் ஒரு படத்துல நடிக்க போறாருன்னு நினைக்கிறேன். அது ஒரு அது ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு.
இப்ப Vijay கூட உட்கார்ந்து நடிக்கலையா?
ஸ்போர்ட்ஸ் இந்த ஜனநாயகன் படத்துக்கு பிறகு
கட்சியை வளர்க்கிறேன்னு அவர் நடிக்கிற நடிப்பு இருக்குல்ல, அது வந்து
அது அது ஓகே தான். Vijay ரசிகரா விஜயே தோத்து போற அளவுக்கு நடிக்கிறாருன்னு நீங்களே Vijay ரசிகா.
Vijay ரசிகா புரிஞ்சுக்கோ.
Vijay அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய இந்த கேள்வி என்பது ஒரு நமுத்து போன ஒரு ஒரு அறிக்கை. இந்த அறிக்கையில வந்து நம்ம திரும்ப திரும்ப சொல்றது தான், ஒரு அரசியல் கட்சி தலைவர்னா இந்த மன்னர் வந்து தன்னை சுற்றி இருக்கக்கூடிய மந்திரிகள்கிட்ட, மந்திரியாரே மாதம் மும்மாரி மழை பெய்கிறதா அப்படின்னு கேட்பாரு. ஏண்டா நொன்ன, இதே ஊர்ல இருக்கிற மாசத்துல எத்தனை தடவை மழை பெய்யுது, ஒரு வருஷத்துல எத்தனை தடவை மழை பெய்யுதுன்னு கூட தெரியாத அளவுக்கு அந்த புறத்திலேயே என்ன வேலை? அப்படி ஒரு எண்ணம் இருக்கிறவன் தானே இந்த கேள்வியை வந்து கேட்பான். நாட்டுல சுத்தி மழை பெய்யுதா வெயில் அடிக்குதானே தெரியாம மழை பெய்யறதையே பக்கத்துல இருக்க மந்திரி கிட்ட கேட்டுதான் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஒருத்தர் இருக்கிறாருன்னா மன்னர் ஆட்சியில் அது நடக்கும். இந்த பண்ணையார் தன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த சமூகத்தில் இந்த மீட்டிங்ல எந்தெந்த மாநில முதல்வர்கள் போனாங்க, அவங்க எல்லாம் BJP கூட்டணியில இருக்கிறாங்களா இல்லையாங்கிறது கூட தெரியாம அறிக்கையில எழுதுறாங்க. BJP யை எதிர்க்கக்கூடிய அந்த கூட்டணியில் இல்லாத மாநில முதல்வர்கள் அனைவரும் புறக்கணித்த வகையில் நீங்கள் மட்டும் ஏன் போனீர்கள்? உனக்கு தெரியுமா எந்தெந்த மாநில முதல்வர்கள் போயிருக்கிறாங்கன்னா நம்மளுக்கு தெரியுமா? ஆம் ஆத்மி கட்சி பாஜகவோட கூட்டணியில் இருக்கா? அவங்க போனாங்களே அது என்ன கணக்கு? ரேவந்த் ரெட்டி கூட்டணியில் இருக்காரா? அவர் போனாரே என்ன கணக்கு? அவர் என்ன இமாச்சலா, அவர் பேர் என்ன, ரைடு விட்டு இது பண்ணாங்களே, அவர் போனாரே அது என்ன கணக்கு? அவர் கூட்டணியில் இருக்காரா? கூட்டணியில் இல்லாத மாநிலத்தினுடைய முதல்வர்கள் நிறைய பேர் போயிருக்கிறாங்கன்றது உண்மையே தெரியாத அளவுக்கு தான் இந்த அறிக்கையை நீங்க எழுதி அதுல கையெழுத்து போட்டிருக்கீங்கன்னா உங்களுடைய சமூக பொறுப்பும் இந்த சுத்தி உங்களை சுத்தி நடக்கிற விஷயமும் உங்க மண்டைக்குள்ள எப்படி இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறணும்.
அதை விடுங்க, இதுல வந்து எழுதியிருக்கிற ஏதாவது ஒண்ணு,
ம் ம்
அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுடைய பேச்சின் மீது மக்களுக்கு எப்ப நம்பிக்கை ஏற்படும்னா, அவர் எழுதியிருப்பதற்கு ஏதாவது சான்றுகள் வேணும், அல்லது நடந்ததை பற்றிய கருத்து சொல்லணும், அல்லது நடக்க போறதை பற்றி அனுமானிக்கிறதுக்கு முகாந்திரங்களை காட்டணும்.
ம் ம் ம்
என்ன எழுதுறாருன்னா, பிரதமர் மோடியை நெருங்கியதாக டெல்லி அரசியல் வட்டாரங்களில் பகிரங்கமாக பேசப்படுகிறது. இது நாங்க கோடாங்கியிலையும் ப ரகசியம் பரம ரகசியத்திலையும் கழுகாரிலையும் போடுறதுடா,
உச்சட்னி ராஜ்மோகன் யூடியூப்ல பேசுற.
அதுல கூட இதெல்லாம் பேச மாட்டாங்க.
ஐயோ, யூடியூப்ல ஒரு புடச்ச மூக்கு வச்சுக்கிட்டு இந்த கழுகார் அந்த அந்த பொருளி இந்த பொருளின்னு பேசக்கூடியவர்கள் பேச வேண்டிய கண்டென்ட் எல்லாம் அறிக்கைன்னு எடுத்துட்டு வந்து ஒருத்தர் பேசுறது உலகத்துல எங்கேயாவது உண்டு.
ஏன் இருந்தா என்ன?
இதுல டாஸ்மாக் வழக்கில் சிக்க போகும் தன் வாரிசை காக்கவே. சரி, சிக்கிறதுக்கு ஏதாவது முகாந்திரம் இருக்கா? அவர் மேல ஏதாவது ஒரு கேஸ் ஃபைல் ஆயிருக்குதா? அவரை அரெஸ்ட் பண்ணணும்னா அவர் மேல எஃப்ஐஆர் வேணும். இப்ப டெல்லியில வந்து முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், அதற்கு முன்னாடி வந்து மணிஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார் அப்படின்னா மணிஷ் சிசோடியாவே அதை செய்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதன் பிறகு அவர் கைது செய்யப்படுறார். இப்ப அதுலேயே அரசியல் விமர்சனம் நமக்கு வருது, அவர் மீது ஏன் வழக்கு செய்யப்பட்டு பதிவு செய்யப்பட்டது? அப்படி கூட ஒரு வழக்கு இல்லையே.
ஆமா, இப்போ பனையூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஒயின் ஷாப்ல Vijay போய் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கினாரு, Vijay தான் அந்த டாஸ்மாக் கடைக்குள்ள இருந்தாரு அப்படின்னு அதிமுக பீரியட்ல போடப்பட்ட ஒரு முப்பத்தெட்டு வழக்குல ஒரு வழக்கு இருந்திருக்கு அப்படின்னா நாற்பத்தோரு வழக்கு, அதுல வந்து ஒரு வழக்குல வந்து Vijay தான் அந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கினாருன்னு எஃப்ஐஆர்ல இருக்கு Vijay அப்படின்னு இருக்கு.
நாற்பத்தொன்னு இல்ல அந்த டெண்டர் எடுத்தவர் Vijay வச்சுப்போமே.
அப்படி ஏதாவது ஒரு முகாந்திரம் இருக்குன்னு அந்த பேர் இருந்துச்சுன்னா நம்ம சொல்லலாம். உங்களுக்கும் இந்த டாஸ்மார்க் பாட்டில்ல பத்து ரூபாய்க்கு அதிகமா வாங்கினாங்கன்றதுக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ அதே மாதிரிதான் உதயநிதிக்கும் இந்த டாஸ்மாக்ல பத்து ரூபா கூட வாங்கினதுக்கு.
ஆமா
அதாவது அந்தந்த அந்தந்த நேரத்துல என்னென்ன ஊர்ல எந்தெந்த டாஸ்மார்க் கடையில காசு வாங்கினாங்கன்றது கேஸ் ஆயிருக்கு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எட்டு கேஸ் போட்டிருக்கு.
இல்ல, நீ சினிமாக்காரன் தானே, நீ சினிமாக்காரன் தானே,
இல்ல இப்ப அரசியல்வாதி
படம் முடியல இல்ல, இப்ப பூரா ப்ரமோஷன் தானே போய்கிட்டு இருக்கு.
சொல்றது. ஆமா ஆமா, இன்னும் ஆடியோ லான்ச் இல்ல.
ஆஹ் படம் வரல இல்ல, நாயகா அப்படின்னு வருவாங்க, விண்வெளி நாயகாவை காப்பி அடிச்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்னு வருவாங்க அடுத்து.
ஆமா, அவரை வந்து விசாரணையிலிருந்து தப்பிச்சிட்டாரு, வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிருக்கிறாரு அப்படி இப்படின்னு எழுதுறியே,
ஆகாஷ் பாஸ்கரன் முதல் குடும்பத்துக்கு நெருக்கமான ரத்தீஸ்.
அப்படி இப்படின்னு எழுதுறியே. சினிமா ப்ரொ சினிமா நீங்க பல பினாமி ப்ரொடியூசரை வச்சு படம் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு வந்து ப்ரொடக்ஸ் ப்ரொடக்ஷன்றது எப்படி நடக்கும்ன்றது தெரியும். ஒரு ப்ரொடியூசரு கையில ஒரு ரூபா கூட இல்லைனாலும் அவர் மீதான நம்பிக்கையை பயன்படுத்தி அவர் பல பேரிடமிருந்து பினான்ஸை பெற்று படம் எடுக்க முடியுன்றது நல்லா தெரியும். அவர் யாருன்னே தெரியாத ஒரு ப்ரொடியூசரு திடீர்னு வந்து பார்த்தா அவர் வந்து திருச்சபையில பேசுற மாதிரி Vijay மேடல்னு பேசிட்டு இருக்காரு. கேட்டா இவர் தான் ப்ரொடியூசர்ன்றாங்க.
ஆமா, அவருக்கு பின்னாடி அவருக்கு தொழில் இருக்கு, வெவ்வேறு பிசினஸ் இருக்கு. அவரை கூப்பிட்டு வந்து அவருக்காக நீங்க ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
ஆஹ்
உங்களுடைய உதவியாளர்கள்லாம் திடீர்னு ப்ரொடியூசர் ஆன கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
அதெல்லாம் தெரியும்.
நீங்க வந்து புலி படத்துக்கு ஏதோ அஞ்சு கோடியோ என்னமோ அமௌண்ட் வந்து நீங்க வந்து வருமானத்துக்கு கணக்குல காட்டாம வாங்குனீங்கன்னு கோர்ட்லயே போய் நீங்க மன்னிப்பு கேட்ட வரலாறுலாம் இருக்கு.
ஆமா, நீதிமன்றத்துல, ஆமா நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு.
அதுக்கு தண்டனையை அனுபவிச்சு ஃபைன் கட்டினதெல்லாம் செய்தி உண்டு.
ஆமா, இப்ப இப்ப ப்ரொடியூசர் தப்பிச்சு போயிட்டாருன்றீங்களே, இந்த ப்ரொடியூசருக்கும் இந்த டாஸ்மாக்குக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குன்னு ஏதாவது ஒரு எஃப்ஐஆர்ல தெரிவிக்கப்பட்டிருக்குதா? அல்லது யாராவது அவர் தொடர்பாக ஆதாரத்தையோ அல்லது வந்து சாட்சியமோ வெளியில் வந்து சொல்லி இருக்கிறார்களா? எதுவுமே கிடையாது. இது எல்லாமே வந்து பூடகமாக ஆர்எஸ்எஸ் காரர்கள் பேசக்கூடியது. இப்ப நம்ம போன வீடியோல பேசியிருந்தோம் இல்லையா, அந்த அம்மா பேர் என்ன? சசிகலா புஷ்பாவா?
ஆமா, சசிகலா தான்.
சசிகலா டீச்சர். அந்த சசிகலா டீச்சர் மாதிரி நீ வேலை பார்த்துட்டு இருக்கிற.
ஆமா, இப்ப நான் என்ன கேட்கிறேன், சிடிஆர் நிர்மல்குமார் அவர் பக்கத்துல நின்று நீங்க போட்டோ எடுத்திருக்கீங்க. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இஸ்லாமியர்களுக்கு எதிராக மோசமான, ஆபாசமான, அயோக்கியத்தனமான, உண்மைக்கு புறம் பொய்யான ஒரு கருத்தை ஸ்டேட்மெண்ட்டை அவர் பதிவு போட்டிருந்தார். அதன் அடிப்படையில் அவர் மேல கேஸ் எல்லாம் இருக்கு, அது விசாரணையிலும் இருக்கு. நாளைக்கு நாளை கழிச்சு அந்த கேஸ் விசாரணைக்கு வரும்போது என்கொயரியில வந்து ஏற்கனவே விஜய்க்கும் இவருக்கும் பல வருஷங்களாக பழக்கம் இருந்தது, அது வெளியே தெரியாமல் இருந்தது. சமீபத்தில் கூட அவர்கள் இருவரும் கட்சியில் சேர்ந்தது போன்று இருந்த புகைப்படத்தின் வாயிலாக நம்ம இதை உறுதிப்படுத்தலாம். சோ அண்ட் சோ இந்த Vijay தான் நாலு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர்கிட்ட சொல்லி இதெல்லாம் நடந்துச்சு. விஜயினுடைய தூண்டுதலின் பேர்ல தான் சிடிஆர் நிர்மல்குமார் பேசினாரு, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரு. அதன் அடிப்படையில தான் இஸ்லாமியர்கள்ட்ட இருந்து என்னைய பாதுகாக்கிறதுக்காக ஒய் பிளஸ் பாதுகாப்பு வேணும்லாம் கேட்டிருக்கிறாரு அப்படின்னு ஒரு கதையை இப்போ உருவாக்குவோம். அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. நீங்க இப்ப கேட்டதுனால இப்படி ஒரு கதையை நம்ம உருவாக்குவோம். ரத்தீஷ் வந்தாரு, உதயநிதி பேரை சொன்னாரு, ஆகாஷ் பாஸ்கரன் உதயநிதியோட கார்ல ஒரு தடவை நின்னாரு, அவர் வீட்டு கல்யாணத்துல போய் இவர் நின்று பார்த்தாரு.
ஆ
இது எல்லாம் இவங்க எல்லாருக்கும் இந்த டாஸ்மார்க் பணம் போயிருக்குங்கிறதுக்கு முகாந்திரம் இருக்குன்னு நீ ஒரு கான்ஸ்பிரசி தியரி உருவாக்குனா உங்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட கிரிமினல்களையே எங்களால லிஸ்ட் எடுக்க முடியும்.
ம்
உங்க கூட தவெக சார்பா வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து இந்த நிர்வாகிகளை போட்டுக்கிட்டு இந்த கையில குத்துறது, இந்த பத்து பத்தாவது படிக்கிற பையனுக்கு பரிசு, பன்னெண்டாவது படிக்கிற பையனுக்கு பரிசுன்னு கொடுத்தப்ப ரெண்டு மூணு பேர் மேல ஏற்கனவே பல வழக்குகள் போடப்பட்டு அவனுங்க பூரா குற்றவாளின்னு ஒரு இது இருந்தது. உங்க கூட எடுத்த போட்டோ எடுத்த ஒரு பாவத்துக்காண்டி இவருக்கு விஜய்க்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு போட்டு ஏத்துனா அது லீகலா கரெக்டா?
ம்
அதுக்கு எவிடன்ஸ் கொடுக்கணுமா இல்லையா?
இப்ப இது இப்ப நாற்பத்தோரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க.
ஆமா.
நாற்பத்தோரு எஃப்ஐஆர் லிஸ்ட் நம்ம கிட்ட இருக்குது.
ம்
இப்ப இடியை பொறுத்த வரைக்கும் அதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பார்ட் பி ஷெட்யூல்ல வந்து பார்ட் பி அஃபென்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்
அதுல ஒருத்தரை க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா ஒரு கோடி ரூபாய்க்கு குறையாத வகையில அதுக்கு மேலதான் குற்ற செயலில் ஈடுபட்டிருக்கணும்.
ம்
இப்ப இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர் இருக்குல்ல,
மொத்தமே தொண்ணூத்தி எட்டு லட்சம்
மிச்சம்தான் வருது. இப்ப இதை ஏன் ஒண்ணு சேர்க்கிறாங்க அப்படின்னா, ஒரு இதுல பத்தாயிரம், ஒரு இதுல அறுபத்தி ரெண்டாயிரம், ஒரு இதுல இரு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம், இப்படித்தான் வழக்கு இருக்கு. இப்ப இதை பூரா ஒன்னா சேர்த்தா கூட ஒரு கோடி வரல. அப்புறம் அந்த அந்தான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோடியை சேர்த்துக்கிட்டு இப்ப கோர்ட்ல போய் என்ன சொல்றான், ஆயிரம் கோடின்னு சொல்றான்.
குமார் ஆயிரம் கோடியை சொல்றீங்க.
ஆஹ்
amit shah ஊருக்கு வந்திருந்தப்ப முப்பத்தொன்பது ஆயிரம் கோடின்னாரு.
அதான் சரி. ஆஹ்
அண்ணாமலை ஒரு தடவை ஆயிரம் கோடின்னாரு. அதை அப்படியே புடிச்சுக்கிட்டு எல்லாம் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு இப்ப வந்து நிக்குது.
இப்ப இவர் என்ன சொல்றாரு, ரத்தீஸ், விக்ரம் ஜூஜு போன்றவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக
இந்த விக்ரம் ஜுஜுங்கிற பேரை அதிமுக காரங்களே பயன்படுத்தல, மாரிதாஸ் பயன்படுத்தின ஒரு பேரை எடுத்துட்டு
அவங்க அரசியல் அறிவுக்கு அதை தாங்க பார்ப்பாங்க. ஆர்கனைசர் மாரிதாஸ் வீடியோ அதை தான் பார்ப்பாங்க.
சூப்பர்யா.
அமலாக்கத்துறை கருதுகிறது. சரி, கருதுதுன்னா ஏதாவது முகாந்திரம் இருக்கா? ரெய்டு நடத்துறதே தப்புன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு. நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல வராத பெயர்களை நீங்க எப்படி வம்பிழுத்து அவர்கள் மீது ரெய்டு நடத்துவீங்கன்றதுதான் நீதிமன்றம் எழுப்பி இருக்கக்கூடிய கேள்வி. இப்ப
நான் கூட கருதுனேன், நீங்க கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போன விமானம் வந்து உங்களுடைய சொந்த விமானம். அதே மாதிரி பதினஞ்சு இருபது விமானத்தை வந்து நீங்க வெளிநாட்டுல பதுக்கி வச்சிருக்கிறீங்க. ஒரு படத்துக்கு நீங்க வாங்கின பணத்தினுடைய சம்பளத்தை சம்பளமே வாங்கலன்னு சொல்லிட்டு அந்த பணத்துல ஒரு தனி தீவு வாங்கியிருக்கிறீங்க. அந்த தீவுல நீங்க வந்து உல்லாசமா இருக்கிறதுக்காக போயிட்டு போயிட்டு வர்றீங்க. எங்களுக்கு இதெல்லாம் வந்து கருதுறேன் நானு.
ஏங்க ஊரே கருதுது. என்ன கருதுது? சினிமா நடிகை எவனும் யோக்கியமா சம்பளம் வாங்க மாட்டான்,
மாட்டான், கருப்பு பணத்துலதான் வாழ்றான், ஒழுங்கா வரி கட்ட மாட்டான் நம்புது.
ஊரே நம்புது.
நானும் கருதுறேன். கருதுறதுக்கெல்லாம் நீ இப்ப பதில் சொல்லணும்.
ஏன் கருவுற?
இதுக்கு பேரு கருதுறது இல்ல ராஜா, கருவுறது. ஸ்மெல் வருது, தள்ளி நில்லு.
இப்ப அது மட்டும் இல்லாம இடைக்கால தடை பெற்றுள்ளது. தடை நீக்கப்படும் என்ற நம்பிக்கையில அமலாக்கத்துறை விசாரணை துவங்கும் மும்முரத்தில் உள்ளது. பிரதமர் மோடியிடம் பேசி பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க அழுத்தம் கொடுத்து வருவதாக கூட கூறப்படுகிறது. சரி, பிரதமர் மோடியை சந்திச்சு சுமூகமாக தீர்க்க அழுத்தம் கொடுப்பதாக கூறப்படுதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப என்ன பண்ணிருக்கணும்? கோர்ட்ல இடி, ஆமா மிலாட், நாங்க ரைடு நடத்தின தப்பு தான், we will not raid the premises of the TASMAC or the managing director or any political affiliations which have been spread in the social media அப்படி சொல்லியிருக்கணும்ல.
ம்
சொன்னதா? இல்ல, நாங்க பண்ணது சரி அப்படின்னு இடி வாதாடி இருக்குது. அப்ப மோடி அழுத்தத்தின் பேர்ல முடிவை அறிவிச்சது வக்கீல் அறிவிக்கல.
ம்
அப்ப வேற யாரு சொல்லியிருப்பா? நீதிபதி சொல்லியிருக்கிறாரா?
ம்
நீதிமன்றத்துக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறேடா, நீதிபதிக்கே உள்நோக்கம் கற்பிக்கிறேடா. அவ கண்ணாடி இப்படி ஏத்தி இறக்கி போட்டுட்டு உங்கள்ட்ட நாலு கேள்வி கேட்டு கண்டம் எடுத்து உள்ள வச்சுருவா, என்ன பண்ணுவ?
இல்ல இப்ப என்ன கேள்வினா, மோடி கிட்ட போய் பார்த்து அழுத்தம் கொடுத்து அதை திருப்பி வாங்க முடியுது அப்படின்னா, நான் ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். கொள்கை எதிரி பாஜகன்னு சொன்னதற்கு பிறகு பாஜகவின் ஊதுகுழலாக தமிழ்நாட்டு அரசியலில் ஈடுபடுகிறார், ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையில்லை என்பதே எங்களுடைய தீர்க்கமான முடிவும்னு தீர்மானமும் போட்டு கொள்கை விளக்க கூட்டத்தையும் போட்டு அதை தீர்மானமும் எடுத்ததற்கு பிறகு அந்த ஆளுநரை இதுவரை அரசியல் கட்சி ஆரம்பித்து யார் ஒரு அரசியல் தலைவரையும் நேரில் போய் சந்திக்காத Vijay முதல் ஆளாக சென்று போய் சந்தித்தார்ல, என்ன அழுத்தம் கொடுப்பதற்கு போனார்? என்ன அழுத்தத்திற்கு ஈடு கொடுப்பதற்காக உள்ளே போனார்? நான் சிம்பிளா தான் கேட்கிறேன், ரொம்பலாம் கேட்கிறேன். மோடிய ஸ்டாலின் அவர்கள் சந்தித்தது தான் எப்படியாவது எங்களை காப்பாத்திருங்க அப்படின்னு கேட்கறதுக்காக என்றால், நீங்க எதுக்காக ஆளுநர்கிட்ட போனீங்க? ஆளுநர்கிட்ட என்ன அழுத்தம்? ஐயா கொள்கை எதிரின்னு தமிழ்நாட்டுல சொன்னாதாங்கய்யா வண்டி ஓட்ட முடியும், அதனால சொல்லிட்டேங்கய்யா, கோச்சிக்காம என் பக்கம் ஏதாவது ஒண்ணுன்னா திருப்பிடாதீங்க ஐயா, நீங்க தாங்கய்யா போஸ்ட்மேன் மாதிரி எனக்கு, நீங்க BJPக்கு எனக்குமா உள்ள இருக்கணும்.
அந்த போஸ்ட்மேன் தான் ஒய் பிளஸ் பிரிவுக்கு கேட்டு லெட்டரை கொடுத்து அவரை போஸ்ட் அனுப்ப வச்சது.
லெட்டர் கொடுத்து அனுப்பி வச்சது எல்லாத்தையும் கெஞ்சி கேட்டீங்க. இப்ப நாம நாங்க கருதுறோம், நீங்க வந்து நீங்க கருதுறது போலவே நாங்களும் கருதுறோம். ஐயா ஐயா நீங்க இப்படிதான் பண்ணியிருக்கிறீங்க Vijay அவர்களே, ஆளுநரோடு ஒரு ரகசிய தொடர்புல பாஜகவோடு அண்டர் டீலிங்கை முடிச்சுட்டு இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு ஒரு பேச்சுக்கு கூட பாஜகவுக்கு எதிராக எதுவுமே பேசலன்னு கருதிட்டோம். இப்ப எதுக்கு விளக்கம் கொடுங்க, நீங்க அழுத்தம் கொடுத்தது என்னன்னு எங்களுக்கு சொல்லுங்க
இப்ப இதுல எனக்கு ஒரு டவுட்டு, திமுக அழுத்தம் கொடுக்குது எதுக்கு? கேஸ்ல இருந்து தன்னை ரிலீவ் பண்ணிக்கிறதுக்கு. யார்கிட்ட? மோடிக்கிட்ட. இப்ப தி இவங்க சொல்றாங்க.
அப்படின்னு இவங்க சொல்றாங்க.
இப்ப திமுகவை திட்டுற, சரி, அப்ப மோடியை திட்டணும்ல.
ம் ஆமா,
திமுக கொடுத்த அழுத்தத்துக்கு பயந்து வழக்கை வாபஸ் வாங்கிய மோடி அரசே, நீ எல்லாம் ஒரு அரசா கேட்டிருந்தேன்னா சரி பரவாயில்ல, இவன் ஏதோ ஒரு திருசா உருட்டுறாங்க போல அப்படி. அதுவும் உண்மை இல்லை.
இது என்னன்னா செல்ஃபே எடுக்காத ஒரு மேட்ரு.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், மோடியினுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி அமைப்பது, திராவிட கட்சிகளை அகற்றுவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொழில் குளிக்கும் நிறுவனங்களை சுரண்டி பணியாட்களுக்கு தாரை வார்ப்பது, இதுதான் நோக்கம்.
ஆமா
இப்ப இந்த நோக்கத்திற்காகத்தான் அரசியல் ரீதியா பலரையும் குறிவைக்கிறாங்கன்றதை நம்ம பாக்குறோம். இதுல பாஜக போய் டீலிங் பேசி திமுக தப்பிச்சுக்கிடுச்சு, பாஜகவும் ஒத்துக்கிடுது அப்படின்னா என்ன லாஜிக்கே புரியலையே.
ஆமா, இல்ல அப்புறம் எதுக்கு BJP தனியா எலெக்ஷனுக்கு வரணும்?
திமுக திமுக கைங்களமா சிக்கிருச்சு, தலைமை குடும்பம் சிக்கிருச்சு, அழிச்சு ஒழிச்சிட வேண்டியது தானே.
ஆ, நல்ல வாய்ப்பு.
ஒழிச்சுட்டா வேற வாய்ப்பே இல்லாம பாஜக ஆட்சிக்கு வர முடியும்ல. ஒழிச்சிட்டு போறதுக்கு பாப்பாரா, காப்பாத்தி விடுறதுக்கு பாப்பாரா? என்ன லாஜிக்கலா பேசுறீங்க?
இதுல ஹைலைட் என்னன்னா Vijay சொல்றது கூட சரி ரைட்டு, இப்படி ஒரு தினுசா உருட்டுறதுக்காக சொல்றாரு. எடப்பாடியே தான் சொல்றாப்ல, சித்தப்பா கூட்டணியில இருக்கீங்க சித்தப்பா, உங்களை விட்டுட்டு அவங்க திமுகவை காப்பாத்துறதுக்கு போறாங்கன்னா உங்க கூட்டணி மேல கலக்கம் கற்பிக்கிறீங்க.
இதுல ஒரு அனெக்டோட் இருக்கு. என்னன்னா, இப்ப ஒரு உதாரணத்திற்கு இப்ப இமயமலைக்கு போய் நான் தியானம் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
யாராவது ஒருத்தன் அதே ஏரியாவுக்கு போறான்னா நான் என்ன சொல்லுவேன்? தியானம் பண்ண போவாரா இருக்கும், வேணாம் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ம் ம்
இப்ப நம்ம வந்து ஒரு இடத்துக்கு சூசைட் அட்டன் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு எவனோ ஒருத்தன் போறான்னு வைங்க, இன்னொருத்தன் அதே இடத்துக்கு போனான்னா அவன் என்ன நினைப்பான்? ஒருவேளை இவனும் சூசைட் அட்டன் பண்றதுக்கு போனோம், காப்பாற்ற போகணும் அப்படின்னு நினைப்பான்.
ம் ம்
இப்போ ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கெஞ்சி கூத்தாடி வெளியே வந்திருப்பான். இன்னொருத்தன் போகும்போது அவன் என்ன நினைப்பான்? இவனும் உள்ள போய் கெஞ்சி கூத்தாடி வெளியே வர போறான் அப்படின்னு நினைப்பான். இப்ப edappadi palanisamy ஏற்கனவே பாதம் தாங்கி காலில் விழுந்து தப்பித்து இன்றைக்கு வந்து கூட்டணியில் சேர்ந்திருக்கிறார். அவர் அப்படி கருதுறார். ஓகே ரைட், எடப்பாடி வந்து எல்லா விதமான கூச்சத்தையும் இழந்து இன்றைக்கு அரசியலில் அம்பலப்பட்டு நிற்கிறார். இப்ப நீயும் அப்படி கருதுறன்னா, அப்ப நீயும் பாஸ்ட்ல இதே போல மோடியை சந்திக்கும் பொழுது என் மேல நீங்க ஆட்சிக்கு வர போறீங்க, என் மேல ஆஹ் ஜெயலலிதாட்ட போய், ஆமா
மோடி லெவலுக்குலாம் இல்ல, ஜெயலலிதாட்ட போய் பணிஞ்ச வரலாறு இருக்குல்ல. அம்மா ஒரு ஒரு முழு இரவுகள் கொடநாட்டு குளிர்ல அப்பா
அம்மா என்றால் அன்பு,
அப்பாவும் பையனும் வாசல்ல நின்று ஒரு ஓரமா ஒரு நாள் முழுக்க நின்று, அதாவது ஒரு அதிகாரம் வர்க்கத்திடம் எப்படியெல்லாம் கெஞ்சுவது என்பது எங்களுக்கு தெரியும், நாங்கள் அதை செய்திருக்கிறோம், செய்வீங்க அப்படின்னு நினைச்சுக்க.
அதே போலதான் நீயும் செய்வ அப்படின்ற ஒரு இது.
இல்ல, அவங்க வந்து அஜித் மாதிரி பேட்டர்ன்ல இருக்கிறாங்க. மேடையில் ஏறி ஐயா எங்களை வந்து சினிமா துறையை சார்ந்தவர்கள் கம்பல் பண்ணி கூப்பிடுறாங்க ஐயா, நாங்க வர விரும்பலைங்க ஐயா அப்படின்னு மேடையில் ஏறி சொல்ல துணிந்தது போல ஸ்டாலின் நேரடியா போய் ஐயா இந்த ஏடி எல்லாம் கூப்பிட்டு வந்து ரெய்டு நடத்தி உங்க பேரை நீங்களே கெடுத்துக்கிறாதீங்க, உங்க பொழப்பு என்ன, ஜெயிக்கிறதுக்கு வழியை பாருங்க, பணத்தை ஒழுங்கா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா வந்திருப்பாப்புல. நீ விஜயாவே ஜெயலலிதாட்ட இருந்த காரணத்தால உன்னைய மாதிரியே விஜயாவே உதயநிதி ஸ்டாலின் இருக்கணும்னு எதிர்பார்க்க கூடாது, அது தப்பு.
அதே போலதான் இப்ப இவர் பினாமி ப்ரொடியூசர் வச்சிருக்கிற மாதிரி அவங்களும் வச்சிருப்பாங்க போல.
வச்சிருப்பாங்க போல அப்படின்னு நினைக்கிறது அது தப்புனே. அப்படி ஒண்ணு இல்ல, அப்படி இருந்துச்சுன்னா BJPக்கு லட்டு அவங்க ஈஸியா எடுத்துட்டு போயிருவாங்க.
இருந்துச்சுன்னா உதயநிதியை தூக்கி உள்ள வைக்க பாப்பாங்களா, காப்பாத்தி விட பாப்பாங்களா?
பாப்பாங்களா எது மைலேஜ்ன்னு தானப்பா BJPக்கு யோசிக்கணும்.
என்னங்கடா லாஜிக்ல பேசுறீங்க? அதிமுகவாவது கூட்டணி வைக்கலாம், திமுகவோட கூட்டணி வைக்க முடியாது.
லாஜிக்கே இல்லாம நமத்து போன ஒரு வடையை எடுத்துட்டு வந்து இன்னும் நான் அந்த வடையை விற்பேன் விற்பேன்னு இந்த தேர்தலுக்கு உருட்டி எடுத்துட்டு வருவது உண்மையிலேயே தவெகவுக்கு நல்லது. ஏன்னா அப்பதான் அந்த கட்சி மக்கள் மத்தியில செல்வாக்கு இல்லாம போகும். திமுக விசஸ் பாஜக அப்படின்னு இந்த அரசியல் களத்தை நகர்த்துவதில் Vijay வந்து ஒரு பெரிய ரோல் பண்றாரு. Vijay வந்து ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்றாப்லன்னா திரும்ப திரும்ப திமுகவுக்கு அண்டர் டீலிங்ல பாஜகவோடு கூட்டணி இருக்கு, பாஜகவோடு கூட்டணி இருக்குன்னு சொல்லுவதன் மூலமா அப்படி ஒண்ணு இல்லைன்னு இவங்க அடிச்சு காட்டிடுறாங்களா? எங்க நீ பதிலுக்கு அடின்ட்டாங்க.
இப்ப இதுல இவர் என்ன சொல் இதுல இவர் சொல்ற லாஜிக்க பாருங்க. பாஜக தலைமையை யார் மூலமா நெருங்குனாங்களாம்? கனிமொழி மூலமா நெருங்குனாங்களாம்.
யூடியூப் வீடியோல பேசுங்கடா இதெல்லாம்.
இல்லைங்க, அந்த யூடியூபர்ஸே என்ன சொல்றாங்க, கனிமொழி ஸ்டாலினை விட வலுவாக கருத்தியல் பேசக்கூடிய நபர், என் குடும்பத்துல வந்து நாங்கெல்லாம் திமுக இவங்க திக அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள். எந்த இடத்துலயும் பார்லிமெண்ட்ல போய் எவனாவது ஒருத்தர் வாயை விட்டான்னா போச்சு,
போச்சு, அவங்க தான் லெஃப்ட் ரைட் வாங்குறது.
அவங்க மூலமா அணுகுறாங்களாம். என்ன லாஜிக்? ஏதாவது கொஞ்சமாவது கூறுவாரோட பேசணும்.
கரெக்ட். இப்ப சந்திரசேகர் மூலமா உங்களை அணுகிற மாதிரி அப்படி, இல்ல புஸ்ஸி ஆனந்த் மூலமா உங்களை அணுகிறது மாதிரி அப்படி, இல்ல ஜான் ஆரோக்கியசாமி மூலமா உங்களை அணுகிற மாதிரி, இல்ல VRS வாங்கப்பட்ட IRS அதிகாரி மூலமா உங்களை அணுகிறது மாதிரி. Catch my point? Yes.
ஆமா, நம்ம எல்லாம் என்ன நினைச்சோம், போன மாசம் அவர் டெல்லிக்கு என்கொயரிக்கு போனாருன்னு நினைச்சோம்.
ஆ
அப்புறம் தான் தெரியுது உனக்கு இங்க இருக்கிற வேலை முடிந்தது, இனி அங்கு போய் வேலையை தொடர்ந்து.
அன்அபிஷியலா வச்சிருந்த ரெண்டு மூணு அதிகாரிகளை அபிஷியலா இப்ப அனுப்பி விடுறாங்க.
ஆமா,
அவங்க வந்து அந்த வேலைகளை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
இப்ப இந்த ராஜா க ராஜா கதை ஒண்ணு சொல்லுவாங்க.
நம்ம பக்கம்
ராஜாவுக்கு முடி வெட்டுறதுக்கு ஒரு பார்பர் வருவாராம்.
ம்
வர்றவர்கிட்ட, என்ன பார்பர், நம்ம நாட்டுல மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க?
ம்
ஐயா என்னங்கய்யா மக்கள் பூரா கஷ்டத்துல இருக்கிறாங்க. எந்த அளவுக்குப்பா கஷ்டத்துல இருக்கிறாங்க?
ம்
யார்கிட்டையும் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கூட தங்கம் இல்லைங்கய்யா, என்னங்கய்யா பண்றது அப்படின்னாராம். போகும்போது ராஜா என்ன பண்ணாரா, ஒரு ஒரு தங்க உருண்டையை வந்து உள்ள போட்டு விட்டாராம். அடுத்த மாதம் வரும்போது, என்னப்பா எப்படி இருக்க? ராஜா மக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்க. எப்படிரா அப்படின்னா, இல்ல இல்ல எல்லார் வீட்லயும் ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு தங்கம் இருக்குன்னா பாத்துக்கங்களேன் அப்படின்னு. இப்ப அந்த மாதிரி தான் இப்ப ஈடி ரைடு வருது அப்படின்னா எதுக்கு வரும்? பணத்தை பிடிக்க வரும். ஏன் என்கிட்ட பணம் இருக்கு பிடிக்க தான் வந்துச்சு, ஒன் டே அதுக்கு தானே வந்திருப்பான்.
இடியோடைய வேலையே அப்படித்தான் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அது குறித்து விமர்சனம் எழுப்புவதற்கு நம்மள்ட்ட முதுகெலும்பு இருக்கா? அதுதான் வெறும் கேள்வி, வெளிப்படையான கேள்வி.
அவங்க இன்வெர்டிபிரேட்ஸ், இன்வெர்டிபிரேட்ஸ் அவங்க முதுகெலும்பு இல்லாத உயிரினங்கள்.
நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஓ
நம்மெல்லாம் வெர்டிபிரேட்ஸ்.
சினிமால அப்படி இல்லையே என்ன நீங்க?
அதனாலதான் உடம்பு வளையுது போல.
இல்ல, அதாவது சாமானிய மக்கள், உழைக்கும் மக்கள், நடுத்தர வர்க்கத்து மக்கள் பேங்க்ல போய் நகையை அடமானம் வச்சு தான் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுல இருந்து பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு வரைக்கும் எல்லாத்தையும் பண்றது.
சும்மா இருப்பாரு எங்க அண்ணன், கோவ கொந்தளிச்சிட்டார்ல.
ஆ கொந்தளிச்சு அது அந்த அதுக்கு காரணமா இருந்த ஒன்றிய அரசை எதிர்த்து பட்டாசா பிரிச்சிருப்பாப்ல.
ஏ ரிசர்வ் பேங்கே, உன்னை சும்மா விட மாட்டேன்.
யோ கோமாளி
என்ன நினைச்சிட்டீங்க?
ஈடின்னா ஈடியை மட்டும் திட்டுறது. ஈடி என்கிற அமைப்பு தவறாயிரு. ஏ ஈடியை ஏவனது யாருப்பா? அதை சொல்லக்கூடாது, எங்க ஓனர் ஆச்சுங்களே, அவர் எப்படி சொல்றது? அதுக்கே பயந்தாங்கோழி. நம்ம நம்ம வந்து ஒன்றிய அரசினுடைய இந்த கொள்கை முடிவு ரொம்ப ஆபத்தா இருக்கு, ஜீவோவா வந்துச்சுன்னா நடுத்தர மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு ஒன்றிய அரசு இதை திரும்ப பெறுவதற்கு முயற்சி எடுக்கணும், இது குறித்து நீங்க ஆய்வு செய்யுங்க, இது குறித்து ஒரு கமிட்டி அமைங்க, கருத்து கேளுங்க அப்படின்னு BJP யை நோக்கி கேள்வி எழுப்புறதை விட்டுட்டு ஆர்பிஐ எதிராக பூட்டின வீட்டுல போய் நின்னுக்கிட்டு சத்தம் போட்டுட்டு ஏ கதவுத்தரடா கதவுத்தரடான்னா யார் தரப்பா? ஆர்பிஐ கிட்ட போய் கேட்க வேண்டிய கேள்வி அது. அப்ப நம்ம கோபமோ நம்மளுடைய ஆற்றம், நம்ம தகுதி என்ன, நம்ம ரேஞ்சுக்கு நம்ம சண்டை போட வேண்டியது கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் அப்படின்னு நீங்களா நினைச்சுக்கிட்டு பாஜக குறித்து எதிர்த்து பேசுவதற்கு பயந்துகிட்டு தயங்கிக்கிட்டு வாயை திறந்து பாசிச பாஜகன்னு சொல்றதுக்கு பயம். அவ்வளவு பயத்தை வச்சுக்கிட்டு எதுக்கு பாச அரசியலுக்கு வரணும்?
சரி, இப்ப ரிசர்வ் பேங்க் கோல் தங்கத்துக்கு நிர்ணயம் பண்ணதுக்கு வந்து ரிசர்வ் பேங்கை திட்டுற. அப்ப இங்க நீ டாஸ்மாக் மேலாளர் தானே திட்டணும், எதுக்கு கவர்மெண்ட் திட்டுற? எனக்கு புரியல.
டாஸ்மார்க் மட்டும் திட்டு,
டாஸ்மாக் டெண்டர் எடுத்தவனை திட்டு, என்ன அங்க ஒரு லாஜிக் இங்க ஒரு லாஜிக்.
எஸ்என்ஜே கம்பெனி ஆ அவர் திட்டு, இல்ல இந்த ஏரியால பத்து ரூபா பாட்டிலுக்கு வாங்குறது அந்த அங்க இருக்க கேஷியர் அவரை போய் திட்டு, தவெக சார்பா ஒவ்வொரு டாஸ்மார்க் வாசல்லையும் போய் நின்று பத்து ரூபா வாங்காத, டாஸ்மார்க் மேலாளரை கைது செய் அப்படின்னு போராட்டம் பண்ணு.
ஆ ஆ இது என்னன்னா, இது ஒரு கும்பல் மனநிலை மாதிரி தெரியும். இப்ப ஒரு ஒரு இடத்துக்கு போறோம், அங்க செக்யூரிட்டி என்ன பண்ணுவாரு, உள்ள விட மாட்டாரு, தடுத்து நிறுத்துவாரு. கூட்டம் அலமோதும், எல்லாம் என்ன பண்ணுவான், உள்ள கதவு மூட சொன்னோன்னு விட்டுருவாங்க.
ஆஹா
டே அராஜக செக்யூரிட்டி அப்படி செக்யூரிட்டி இழுத்து போட்டு அடிப்பாங்க.
இழுத்து அடிப்பாங்க, சம்பந்தமே இல்லாம இருக்கு.
அந்த மாதிரி இருக்கிறாங்க. இதுக்குதான் இதுதான் இந்த விசிலடிச்சாங்குஞ்சுத்தனம் அப்படின்றது.
குடும்பத்துக்காக குடும்பத்துக்காக அப்படின்னு இந்த நெரேட்டிவ் இருக்குல்ல, அவர்கள் குடும்பத்துக்காக போனார்கள் அப்படின்னு நீங்க எல்லோரும் சொன்னா அந்த குடும்பத்தை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்று விரும்பக்கூடிய பாஜக குறித்து உங்களுடைய கேள்வி எல்லாம் என்ன? அது குறித்து வெளிப்படையாக பேசுங்கள். திமுக தன்னுடைய கற்பை நிரூபிப்பதற்கு ஒவ்வொரு ஊர்லையும் மேடை போட்டு பாஜகவுக்கு எதிராக தன்னோட பாலிடிக்ஸை பண்ணிக்கிட்டே இருக்கு. குறையா பண்ணுது நிறையா பண்ணுதுன்றதெல்லாம் ஓரங்கட்டு பண்ணுது. பாஜக எதிர்ப்பு தான்டா என்னுடைய அஸ்திவாரம், அதுல தான் நான் ஸ்ட்ராங்கா நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது நிக்குது, அந்த கட்சி நிக்குது. அதனாலதான் தமிழ்நாட்டு மக்கள் திமுக நலத்திட்ட உதவிகள் எந்த அளவுக்கு செய்யுதோ அதை ஒரு பக்கம் கன்சிடர் பண்ணிக்கிட்டு எந்த அளவுக்கு பாஜகவை மூர்க்கமா எதிர்க்குது அப்படின்றத பார்த்துட்டு பாஜக எதிர்ப்பு வாக்குகளை வேறு யாருக்கும் சதற விடாம மொத்தமா திமுகவுக்கே கொடுப்போம்னு அந்த பக்கம் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கு. தனக்கு ஈஸியா தனக்கு மொத்தமா விழுகக்கூடிய ஒரு பாக்கெட்டை, ஒரு ஓட் பேங்கை திமுக எப்படி பாஸ் இழக்கும்? அதை செய்யற அளவுக்கு திமுக முட்டாளா?
இல்ல, பாஜகவோட கெஞ்சுவதற்காக சிஎம் வந்து எங்க போயிருக்கிறாருன்றாரு, டெல்லியில போய் மோடியை பார்க்க போயிருக்கிறாருன்றாரு.
மோடியை பார்க்க போயிருக்காரு.
ஒருவேளை அடிபணிவதற்காக போயிருந்தால் அதற்கு பிறகு வெளியே வந்து என்ன சொல்லியிருக்கணும்? பிரதமர் மோடி வல்லவர், நல்லவர், அவர் எவ்வளவு பெரிய உத்தமர் தெரியுமா அப்படின்னு.
ஆமா, ம், ஆமா,
இப்ப இது வந்து ஜூன் மாதம் வெளியான The week இதழ் நம்ம லட்சுமி சுப்பிரமணியம் மேடம் தான் அந்த பேட்டி எடுத்திருக்கிறாங்க.
வீக்கு. ம்
என்ன சொல்றாரு? Modi regime and undeclared emergency, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி அப்படின்னு ஒன் அதாவது ஜூன் மாத வீக் இதழுக்கு அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். இப்படி பேட்டியை கொடுத்தவரை பார்த்து இவங்க என்ன சொல்றாங்க? இல்ல இல்ல அவர் வந்து அடமானம் வைக்க போயிருக்கிறாரு.
நீ கடைசி வரைக்கும் கூப்பு தாண்டி உனக்கு
கூப்பா கூப்புல கூட இடம் கிடையாது.
கீழதான்
கூப்புல இருக்கிறதுன்றது வந்து ஒரு எதிர்பார்ப்பு, என்னைக்காவது கூப்புல இருந்து கப்படிச்சிருவோம்னு. உனக்கு கூப்பே கிடையாது.
கிரவுண்டுக்குள்ளேயே சேர்த்துக்க மாட்டாங்க.
ஆஹ்
இப்படிலாம் ஸ்ட்ராட்டஜிஸ்ட கூட வச்சுக்கிறாதீங்க, ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கீங்க. எனக்கு மனசார சந்தோஷம் தான், நான் அதெல்லாம் குறை சொல்ல மாட்டேன். இப்படியே இருக்கிறது தான் தவெகவுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது.
எடப்பாடி அறிக்கை கூட தேடி வந்துருச்சு இப்பெல்லாம். என்ன லாஜிக்னு புரியல. இதுல எடப்பாடி யார் அந்த தம்பின்றாரு, திருப்பி கேட்டாங்க யார் அந்த சம்பந்தின்னு.
யார் அந்த தம்பி தங்கமணிகிட்ட கேளுங்க, அவர் தான் முப்பத்தெட்டு கேஸ் போட்டு வச்சிருக்காரு, நாங்க போடல.
இப்படி நாற்பத்தோரு எஃப்ஐஆர் கையில வச்சுக்கிட்டு அந்த எஃப்ஐஆரை பத்தி எதுவுமே தெரியாம இந்த யூடியூப்ல வந்து கம்பு சுத்திக்கிட்டு இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் கேட்டு இப்படி எழுதிக்கிட்டு திரு. இப்ப நாங்க யூடியூபர் தான், இப்ப எங்களுக்கு பதில் சொல்றதுக்காக நீங்க வந்து இன்னொரு யூடியூபரை வாடகைக்கு எடுத்து இப்படியான அறிக்கைகள் எழுத வேண்டிய அவசியம் வந்து இல்லை. நல்ல அறிக்கையை எழுதுங்க. நன்றி.
வாழ்த்துக்கள்.